ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
ஆலயத்தில் காலை நீட்டி அமர்வது, சத்தமாக பேசுவது, அமர்ந்து உணவு உண்பது இது போன்ற நடவடிக்கைகள் சரியானதா?
அதாவது ஆலயத்தில் ஆலயம் அப்படிங்கிற சொல்லு பாருங்கள், தேவஸ்தானம்னு சொல்கிறது. ஆலயத்துக்கு இன்னொரு பேர் தேவஸ்தானம். அப்போ தேவஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இறைவனுக்காக நாம் அமைத்த உருவம், அதுதான் பிரதிமான்னு சொல்கிறோம். அந்த உருவத்தை தவிர வேறு யாரையும் கைகூப்பி வணங்குதல் என்பது சாஸ்திரங்களில் இல்லை. இதில் ஒரு விஷயம் வச்சுக்கணும், ஒரு உதாரணம். ஒரு அரசன் நின்றுட்டுருக்கான், பக்கத்தில் மந்திரி நின்றுட்டுருக்கான், அவன் பக்கத்தில் ஒரு சேவகன் நின்றுட்டுருக்கான். அங்கேருந்து ஒருத்தர் சாதாரண ஒரு ஆள் வராரு. வந்து அந்த சேவகன், ராஜாவுக்கு சேவகன், அவனுக்கு முதல்ல ஒரு நமஸ்காரத்தை பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அவன் சேவகனுடைய பையனாக கூட இருக்கலாம், அவன் வந்து சேவகனுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவனாகவும் இருக்கலாம். ஆனால் ராஜா இருக்கிற அந்த இடத்துல அதை பண்ணுறதுனால, சந்நிதியில் பண்ணுறதுனால அதை அவரை அவமதிக்கிறதாயிடும். அதனால் எல்லாவற்றிற்கும் மேலான பொருள் உள்ளே இருக்கிறது, அது பிரதிமையாக இருக்குது, அது பார்த்துன்னு இருக்குது, அது சர்வசாட்சியாக இருக்குது, அதோட உடம்புக்குள்ளே நம்ம இருக்கோம். இப்போ நம்ம ஆலயங்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு தேன்கூடு மாதிரி இருக்குது. அந்த தேன்கூடு வந்து ராணி தேடி மாதிரி அதில் சுவாமி உட்கார்ந்துருக்கார். அதில் நம்மெல்லாம் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரோம். அந்த மாதிரி ஒரு இடம் சுவாமியினுடைய உடல் அது. அந்த இடத்துல சுவாமியை தவிர வேறு யாருக்கும் என்ன கிடையாது, ஒரு சிறப்பு உயர்வுங்கிறது கிடையாது. அது அப்படி உயர்வுன்னா தேவதை இழிந்ததால் ஆகிடும். அப்போ அந்த அதுக்கு மரியாதை போயிடுமோ இல்லையோ, அந்த தேவதா ஸ்தானத்தில் வச்சுருக்கிற அந்த பிரதிமைக்கு அந்த பண்பு போயிடுமோ இல்லையோ, அவளை விட ஒசந்தது அப்படின்னு. அதனால் ஆலயத்திலே சந்நிதியிலே இருக்கக்கூடிய அதுவும் நமஸ்காரமே பார்த்திங்கன்னா கொடிமரத்துக்கிட்ட தான் பண்ணணும்னு சொல்லுவாள். வெளியில் ஒரு சந்நிதியை கால் நீட்டி நமஸ்காரம் பண்ணணும், இன்னொரு சந்நிதிக்கு தலையை வச்சுக்கிற மாதிரி இருக்கும், காலை நீட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஆலயம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாமி மூலஸ்தானத்தில் இருக்கிறது மாத்திரம் இல்லை, ஆலயத்தில் பல தேவதை ஸ்தானம் கொடுக்காம ஆகாசத்திலேயே வாழ்ந்துட்டுருக்கு. சில தேவதை செவுத்துல இருக்குது, சில தேவதை கதவுல இருக்குது, சில தேவதை துவஜஸ்தம்பத்தில் இருக்குது. அதனால் திரும்பின இடங்கள்லாம் தேவதை இருக்குது. ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் ஒரு பெருமாள் வந்து உட்கார்ந்துட்டுருக்கார் அப்படின்னா அவரை சுற்றி பரிவாரம் எவ்வளவு இருக்கும்.
பெருமாள் வந்தால் அஷ்டலட்சுமி அங்கே வந்து உட்காந்துருக்க மாட்டாளா? அப்போது அந்த மாதிரி சிவன் வந்தால் அவரோட பரிவாரம்லாம் வந்துடும். அப்போ மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேவதை இருக்கும்போது அவரை விட ஒரு பெரியான ஒரு ஸ்தானங்களில் நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 5 இடங்களில் நம்ம அடுத்த வாழை உயர்ந்த வாழை நமஸ்காரம் பண்ணக்கூடாது. நம்மளை விட மதிக்கிறவாளாக இருந்தால் கூட அவள் பாத்ரூம் போயிட்டு லெட்ரின் போயிட்டு வரானா அந்த நேரத்தில் நம்ம நமஸ்காரம் சொல்லக்கூடாது. சாப்பிடும்போது பாத்ரூம் போகும்போது லெட்ரின் போயிட்டு வரும்போது நம்ம வந்து அவளுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. சாதாரணமாக பெரியவாளுக்கே ஒரு சட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவள் ஒரு தேவதை கூட வந்துட்டு இருக்கும்போது அவளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அவளை விட பெரிய அதிகாரி கூட அவள் வந்துட்டு இருக்கும்போதும் அவளுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நமஸ்கார நீதி. அந்த வகையில் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பெரிய மனுஷாங்கிறவாள்லாம் அந்த பிரதிமைக்கும் கீழே தான், அந்த சுவாமிக்கும் கீழே தான். அதனால் ஆலயத்து உள்ள கடவுளை தவிர வேறு யாரையும் வணங்குவது சால சிறந்தது அல்ல. அப்படி தீட்சை எடுத்து வச்ச குரு வரார் அப்படின்னு சொன்னால் கூட அவரை கூட நம்ம அந்த மூலஸ்தானத்தில் தான் வணங்கணுமே தவிர மூலஸ்தானத்து சுவாமியை தவிர வேறு யாருக்குமே அங்கே உயர்வுங்கிறது கிடையாது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.